Arvind Kejriwal தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி வெளிநாட்டிலிருந்து பெற்ற நிதி விவரங்கள் பல்வேறு சட்ட விதிமீறல்களில் ஈடுபட்டது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் அமலாக்கத்துறை பரபரப்பு அறிக்கை ஒன்றை அளித்துள்ளது. அதன் விவரம்: America, Canada, Australia, New Zealand, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், ஓமன் உள்ளிட்ட நாடுகளில் உள்ள பல நன்கொடையாளர்களிடமிருந்து ஆம் ஆத்மி நிதி பெற்றுள்ளது. அவர்களின் அடையாளங்கள் உட்பட வெளிநாட்டு நன்கொடைகள் தொடர்பான பல உண்மைகளை மறைத்துள்ளது. அக்கட்சி இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி ரூபாய் வெளிநாட்டு நிதி திரட்டியுள்ளது. பல நன்கொடையாளர்கள் ஒரே பாஸ்போர்ட் எண், மின் அஞ்சல் முகவரி, மொபைல் எண்களில் விவரங்களை அளித்து ஆம் ஆத்மிக்கு நன்கொடை அளித்துள்ளதையும் கண்டறிந்துள்ளோம். வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், இந்திய தண்டனை சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்களை ஆம் ஆத்மி மீறியுள்ளது. கனடாவில் இரண்டாயிரத்து பதினாறில் திரட்டிய நிதியை ஆம் ஆத்மி எம்எல்ஏ துர்கேஷ் பதக் உட்பட சிலர் தனிப்பட்ட நலன்களுக்காக பயன்படுத்தியுள்ளனர் என்று அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இதுகுறித்து ஆம் ஆத்மியைச் சேர்ந்த டெல்லி அமைச்சர் ஆதிஷி கூறுகையில், இது அமலாக்கத்துறையின் நடவடிக்கை அல்ல, பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை. ஆம் ஆத்மியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதா பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறது. லோக்சபா தேர்தல் முடியும் வரை இதுபோன்ற செயல்பாடுகளில் அக்கட்சி ஈடுபடும் என்று கூறினார்.